நம்மளை பார்த்து நம்ம வீட்டில் இருக்கிற வேலையே டயர்டாயிடும் போலங்க. அப்படி இருந்துச்சுங்க இன்னைக்கு ஃபுல் டே வேலை. மார்னிங் வழக்கம் போல் எந்திரிச்சு வாசலாம் கூட்டி தொளிச்சிட்டு மார்னிங் ரொட்டீன் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து ஒரே சமையல் அப்படின்றதுனால கீரை கடையில் வச்சுட்டு சாதம் வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் கீரை கடையிலோட எந்த குழம்பு வச்சாலும் குழம்பை தொடவே மாட்டார், கீரை கடையில் வச்சே சாப்பிட்ருவாரு. நமக்கெல்லாம் அந்த மாதிரி உள்ளே இறங்காது, கூட ஏதாவது ஒரு சைடிஷ் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் யோசிச்சேன், உருளைக்கிழங்கு இருந்துச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஃப்ரை பண்ணி லைட்டாக வந்து பெப்பரும் உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த கீரை கடையில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கீரை சூப் எடுத்து குடித்தா நல்லது, அதனால் கீரை சூப்பும் குடிச்சிக்கிட்டேன். அவ்வளோதான், இன்றைக்கி மத்தியானம் வேறு முடிஞ்சிருச்சுங்க. இனிமே தான் மெயின் பிக்சரே அப்படின்ற மாதிரி இனிமே தான் ஒர்க்கே ஆரம்பிக்குது. இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா செல்ஃபும் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் சாமி ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு துணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கன்றாவியாக இருந்துச்சு. செல்ஃபை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து நீட்டாக அதையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணிட்டு குளிச்சுட்டு வாக்கிங் போனேன். இங்கே வாக்கிங் போகிறப்ப ஆல்ரெடி நேற்றே சொன்னாங்க, ஒரு நாய் வந்து குட்டி போட்டிருக்கு, ஆனால் அதுக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்குது போல், 2 நாளாக நகராமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணேன், குட்டி போட்ட நாய்க்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப பால் சாதம், தயிர் சாதம், இல்லைன்னா நான்வெஜ் இந்த மாதிரி போடலாம்னு சொன்னாங்க. நான்வெஜ் போடுற அளவுக்கு இல்லை, ஆனால் பாலும் சாப்பாடும் இருந்துச்சு. அதனால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த நாய்க்கு போய் நான் வச்சேன். பால் சாதத்தை போய் வைக்கிறேன், ஒரு சவுண்டு கொடுத்துச்சா ஃபஸ்ட்டு ஓடி வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு மறுபடியும் போய் வச்சேன். அதுக்கப்புறம் அது வந்து சாப்பிட்டுச்சு. அப்புறம் தாங்க எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாக்கிங் கண்டினியூ பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வழக்கம் போல் நைட்டு ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. என்னைய மாதிரி ஒரே நாளில் ஊர்பட்ட வேலை பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல மீட் பண்ணுறேன். பை பட்டூஸ்.